வணக்கம். இன்றைக்கி முட்டை சாதம் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அஞ் அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து இடிச்சுக்கலாம். ஓரளவு இடிப்பட்டதுக்கப்புறம் நம்ம சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், காஷ்மீர் சில்லி தான் போடுறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா சேர்த்து இடிச்சுக்கலாம். உப்பு போட்டதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே இடிப்படும். நல்லா கையால் இப்படி எடுத்து எடுத்து விட்டு இடித்தோம்னாக்கா ஈஸியாக இடிபட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ இதை வெளியே எடுத்துக்கலாம். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பு அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்க்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வாசனை வெளியில் வரட்டும். இப்போ நான் ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கேன், அதை உடச்சி ஊற்றிக்கலாம். நம்ம சாதத்துக்கு தகுந்த அளவுக்கு முட்டையை சேர்த்துக்கலாங்க. நான் ஒருத்தர் சாப்பிட்ற அளவுக்கு தான் செய்ய போகிறேன், அதனால் ரெண்டு முட்டை சேர்த்துக்கிட்டேன். மசாலா எல்லாத்துலேயும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற சாதத்தை உள்ளே கொட்டிடலாம். சாதம் நல்லா ஆறி இருக்கணுங்க. சுட சுட போட்டோம்னா எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இப்போ சாதத்தோடு சேர்த்து நல்லா கிளறி விடலாம். நான் கிளறும்போது என்னமோ கொஞ்சம் வழவழப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கிளற கிளற நல்லா சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும்.
இல்லை எனக்கு இப்படி இருக்கிறதான் பிடிக்கும் அப்படின்னாக்க நீங்கள் இப்படியே இறக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வறுக்கலாங்க. ஒரு டூ த்ரீ செகண்ட்ஸ் ஆனதுக்கப்புறம் திரும்ப கிளறினோம்னா நம்ம எதிர்பார்க்குற மாதிரி சாதம் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கும். பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஆனால் ஒன்று அடி பிடிக்காமல் கிளறிட்டே இருக்கணும், அவ்வளோதான். இப்போ கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தூக்கி தூவி இறக்கிடலாம். பார்த்திங்கன்னா சூப்பராக நமக்கு முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. உப்பு பத்தலைன்னா கூட இந்த ஸ்டேஜில் நம்ம பார்த்துட்டு கொஞ்சமாக தூவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து விடலாங்க. ரொம்ப விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. நீங்கள் செஞ்சுட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இதுக்கு தொட்டுக்க வேறு எதுவும் தேவைப்படாதுங்க. தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு எக் ஆம்லெட் கூட போட்டுக்கலாம். Thank you.